Hello friends, welcome back to our channel. இதில் நாங்கள் பார்க்க இருக்கிறது பெர்ஷியன் கேட்டை கமர்ஷியல் பர்பஸுக்காக கடந்த மூணு வருஷமாக நாங்கள் எப்படி இதை செய்கிறோம்ன்றதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இது. இதில் நாங்கள் எப்படி பெர்ஷியன் கேட்டை செலக்ட் பண்ணணும், ஃபீமேல் மேல் எப்படி பார்க்குறது, என்ன வகையான கெட் ப்ரீட்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணணும், என்ன வகையான சாப்பாடு கொடுக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், இதில் என்வாயன்மெண்ட் எப்படி இருக்கணும் முதற்கொண்டு இதுக்கு ஏதாவது நோய் தாக்கங்கள் ஏற்படுமா, அதை எப் எப்படி அதிலேருந்து மீண்டுறது, இதை பற்றின வீடியோ தான் இது ஃபுல்லாகவும் வரப்போகுது. ஸோ இதை பற்றின இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கட்டாயம் என்னென்ன வகையில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு என்ன வகையான டீட்டெயில் தேவைப்படுதுன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை இப்போ தான் முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் இது சம்மந்தமான போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒன்று விடாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக பெட் லவரை பொறுத்த மட்டும் வந்து பெர்ஷியன் கேட்டுன்றது வந்து ஒரு வகையில் தனி இடத்தை பிடிச்சி தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அதோட ஃபர்ஸ்ட் தான், அதாவது அதோட உரோமங்கள், அதோட பொடி அமைப்பு, இதுகள் தான் நிறைய பேரால் விரும்பப்படுறதாக இருக்கும். அப்படியான ஒரு ஆர்வத்தில் நாங்கள் கிட்டன் விற்கிற இடத்துல பெட் ஷாப்பில் வந்து நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இது ஃபீமேலா மேலா, இது என்ன வகையான ப்ரீடுன்றது வந்து பிறகு தான் சிலவங்களுக்கு அது அதை பற்றின தேவை ஏற்படும். ஸோ கெட்டை பொறுத்த வரையில் அது பேர்ஷியனாக இருக்கலாம், ஹிமாலயனாக இருக்கலாம், அல்லது மெயின் கூனாக இருக்கலாம், இன்னும் பல வகையான ப்ரீட்ஸ் இருக்குது. என்ன வகையாக இருந்தாலும் ஃபீமேல் மேலை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை வச்சு தான் எங்களோட கமர்ஷியல் பர்பஸுக்காக நாங்கள் இதை செய்வோமாக இருந்தால் எங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும்.
நாங்கள் நார்மலாகவே ஒரு அடல்ட் கெட் எடுப்பமாக இருந்தால் அதை நாங்கள் இலகுவாக கண்டுகொள்ளலாம். ஆனால் நாங்கள் வாங்க இருக்கிறது கிட்டனுன்றதால் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும்.
ஸோ அதை எப்படி நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்ற பார்ப்போம். மேல் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அதோட மலத்துவாரத்திற்கும் அதோட செக்ஷுவல் ப்ரைவேட் ஓர்கன், அதாவது பீனைல் ஓப்பனிங், இதுக்கும் இடையில் இடைவெளி அதிகமாக இருக்கும். இதே இது வந்து ஃபீமேல் கிட்டனாக இருந்தேன்னு சொன்னால் அதோட ஏனல் ஓப்பனிங்க்கும் மலவாய்க்கும் அதோட ஃபீமேல் செக்ஷுவல் ஓர்கன், அதாவது வல்வல் ஓப்பனிங்க்கும் இடையில் உள்ள இடைவெளி வந்து குறைவாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கிட்டன் உண்டு, அதாவது பெர்ஷியன் கிட்டோ இல்லாட்டி ஹிமாலயனோ இல்லாட்டி என்ன வகையான கெட்டோ இப்போ தான் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வகையான டிஃபரன்ஷியேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்டினை நாங்கள் செலக்ட் பண்ணும்போது இது பெர்ஷியன் தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹிமாலயனும் பெர்ஷியனும் பொதுவாக கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இதுலேருந்து எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன்னு சொன்னால் இதில் ஃபேஸ் டைப்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேஸஸ் இருக்குது. அதாவது flat face, lion face, doll face இப்படிலாம் இருக்குது. பெர்ஷியனை பொறுத்த மட்டும் வந்து டோல் ஃபேஸ் தான் வெரி பாப்புலர். அதிலே மாதிரி இயர்ஸ் வந்து ஷோர்ட்டாக இருக்கும்.
ஐஸ் வந்து லார்ஜாக இருக்கும். ஃபேஸ் எப்போவுமே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இதுக்கு இது இதை வச்சு தான் நாங்கள் இதை வந்து Persian Cat differentiate பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இதோட வாலை பொறுத்த மட்டும் இது வந்து ஃபுல் ஃபில்லாக அதோட ஃபர்ஸால் இருக்கும். அதாவது ஃபுல்லாகவே அதோட ரோமங்களால் நிறைஞ்சிருக்கும். இதேவே வந்து வால் வந்து அவ்வளோ பெரிய ஃபர்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு வெரைட்டிஸ் வேறு வேறு வெரைட்டி கெட் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கலாம்ன்றது அதோட மீனிங். குறிப்பாக நீங்கள் கிட்டனை செலக்ட் பண்ணும்போது அதோட பேரண்ட்ஸை பற்றின அவேர்னஸ் சரியான முக்கியம். அப்போ இதோட பேரண்ட்ஸ் எப்படி, அதோட மதர் எப்படி, இதோட ஃபாதர் எப்படின்ற வீடியோஸ் ஃபோட்டோஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா மிக்ஸ் டைப் கேட்டன் கேட்டில் கூட இப்படியான Persian shapes கூட வரலாம். அடுத்த முக்கியமான விஷயம்தான் நாங்கள் கிட்டனை எடுத்துகிட்டு வார இடத்துலேருந்து இவங்க வேக்சினேஷன் பண்ணியிருக்கிறாங்களா, அதாவது இதை வந்து வேக்சினேஷன் சார்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அண்டதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இதை நாங்கள் எடுக்கணும். என்னென்னு சொன்னால் ஏன்னு சொன்னால் இதோட சேஃப்டி வெரி ஃபஸ்ட். என்னென்னு சொன்னால் நீங்கள் உங்களோட கிட்ஸை வச்சு விளையாட போகிறீங்க, சில நேரம் அது வராண்டி விட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதில் இந்த ப்ளீட் ஆனால் இதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குமாக இருந்தால் அது குழந்தைகளுக்கு தாக்கம் ஏற்படுத்தலாம் என்ற காரணத்துக்காக நாங்கள் வேக்சினேஷன் கட்டாயம் பண்ணியிருக்கணும்.
அடுத்த முக்கியமான விஷயம்தான் இதில் நாங்கள் வளர்க்க போகிற இடம், அதாவது நாங்கள் இதை வைக்க போகிற இடம். என்னென்னா நார்மலாக கேட்ஸ் வந்து அமைதியான வைப்ரேட் இல்லாத இடங்களில் தான் அது தூங்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வைப்ரேஷன் சத்தமாக இருந்தால் அந்த இடத்துல அது தூங்கவே மாட்டாது, ஆக்டிவாக ஓடிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு வந்து ரெஸ்ட்டாக தூங்க வேண்டிய இடம்னு சொன்னால் அது வந்து அந்த இடம் வந்து அமைதியாக இருக்கணும். நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேலும் இவங்க வந்து கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறாங்க, பெட்டில் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. உண்மையாக அது ஃபோட்டோ ஷூட்டுக்காக எடுக்கிறதே தவிர உண்மையிலே அது தூங்குறதுக்கு வந்து கம்ஃபர்ட்டான இடம்ன்றா அமைதியான இடம். அதுவே அந்த குறிப்பிட்ட நீங்கள் இடம் கொடுக்க போகிற இடத்துல அதுவே செலக்ட் பண்ணும், இதில் தான் நான் தூங்க போகிறேன்னு.
ஸோ அடுத்த முக்கியமான விஷயம்தான் இதில் வந்து சூவாக இருக்கலாம் அல்லது மலமாக இருக்கலாம். இது எப்படி நாங்கள் இதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை கொடுக்குறதுண்டு. நாங்கள் கிட்டனை வாங்கிட்டு வந்த புதுசுலேயே நாங்கள் லிட்டர் பாக்ஸ் வச்சுருப்போம். அந்த பாக்ஸில் வந்து நாங்கள் அதுக்குரிய வச்சிங்கன்னு சொன்னால் அதுவே அதில் போய் போயிடுறதுக்கு பழகிக்கொள்ளும். ஸோ இதுக்குன்னு நாங்கள் கஷ்டப்பட்டு பழக்கணுன்ற எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் லிட்டர் பாக்ஸை மட்டும் வச்சாலே போதும். அது ஏர்லி மார்னிங் நீங்கள் எழும்பக்கொள்ளையே அது அதோட கழிவுகளை அகட்டி தான் இருக்கும். அப்போ நாங்கள் செலக்ட் பண்ண போகிற லிட்டர் பாக்ஸ், அதாவது லிட்டர் வந்து எக்கோ ஃப்ரீயாக இருக்கணும். இப்போ நீங்கள் இது வந்து வேஸ்ட்டாக நீங்கள் போடுறது வந்து மண்ணோட கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து கம்போஸாக மாற மாறும். ஸோ அது இதால் எங்களுக்கு எந்த விதமான கஷ்டம் கரைச்சலும் இல்லை. இதே நேரம் நீங்கள் அதுக்கு தேவையான இல்லாட்டி உங்களுக்கு மொட்டை மாடி ஏதாவது இருக்குமென்னு சொன்னால் இதுக்கு பயிர்களை வேறு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக தண்ணி. தண்ணி வந்து டெய்லி நீங்கள் கிளியர் வாட்டர் கொடுக்கணும். கிளியர் வாட்டர் இல்லாட்டி அது வந்து குடிக்காது. இப்போ நாங்கள் கோழி வளர்க்குற மாதிரி வச்சுட்டு ஒரு ஒரு உத்தரம் வச்சுட்டு மூணு நாளைக்கு பிறகு மாற்றுறது வந்து நாங்கள் வீட்டில் வளர்க்குற இந்த செல்ல பிராணிக்கு இது சரி வராது. டெய்லி வந்து நீங்கள் தண்ணி கிளியர் வாட்டர் கொடுக்குறதாக இருக்கணும். அடுத்த வெரி வெரி இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு சொன்னால் அதோட சாப்பாடு. சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
நாங்கள் பூனைக்கு மீன் கொடுப்போம். மீன்லேயும் வந்து குறிப்பிட்ட மீன்கள் இருக்குது. அதாவது செதில் அதிகமாக வந்த மீனை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது. சாலையோ இந்த மாதிரியான ஃபிஷ்ஷை வந்து செதில் கூடுதல், ஆற்று மீன், குளத்து மீன் இதெல்லாம் வந்து நாங்கள் நார்மலாக செலக்ட் பண்ணக்கூடாது. அதில் வந்து செதில்கள் பெரிய அளவில் இருக்கும். இது வந்து கேட்ஸுக்கு வந்து பொதுவாக டைஜஷன் இஷ்யூஸை கொண்டு வரும். அதுலேயும் குறிப்பாக கன்ஸ்டிபேஷன் வாரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷை வைக்கும் பொழுது, அதாவது நாங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது இப்படியான செதில்கள் இல்லாத மீன்களாக நாங்கள் செலக்ட் பண்ணணும். அது கடல் மீனாகவும் இருக்கலாம் அல்லது ஆற்றுல பிடிக்கிற மீனாகவும் இருக்கலாம்.
பெட்.
அனிமலுக்கு பொதுவாக நாங்கள் மீன் கொடுக்கும்போது செய்கிற பெரும்பாலானாக்கள் செய்யக்கூடிய மிஸ்டேக் என்னென்னு சொன்னால் அதை பச்சையாகவே கொடுக்கறது. பச்சையாக கொடுக்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக பேர்ஷியன் கேட்டை பொறுத்த மட்டும் அதில் ஃபர்ஸ்ட் தான் எங்களுக்கு முக்கியமான விஷயம். அதாவது அந்த உரோமங்கள் உரோமங்கள் சில நேரங்களில் பல நேரங்களில் வந்து நாங்கள் பச்சையாக மீனை கொடுப்போமாக இருந்தால் அது உதிரும். இப்போ வீடில் நீங்கள் வளர்க்க போகிறீங்கன்னா வீட்டில் போகிற வார இடம் எல்லாத்துலேயுமே அதில் ஃபர்ஸ்ட் தான் இருக்கும், அது முடி கொட்டும். ஸோ நாங்கள் ஃபிஷ்ஷை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னால் அதை வந்து வேக வச்சு தான் கொடுக்கணும். வேக வச்சு சூட சூடோடு கொடுக்க இல்லாது சாப்பிட மாட்டாது. அதை ஸோ அதை வந்து ஆற வச்சு தான் கொடுக்கணும். அப்போ சிலவங்க நினைக்கலாம் இதுதானா ஒவ்வொரு நாளைக்கும் இதுதான் வேலைண்டு. நீங்கள் ஒரு கிலோ வந்து ஃபிஷ் எடுத்து வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு வைக்கலாம். அதில் ஹாஃப் எடுத்து டீப் ஃப்ரீசரில் போட்டு வைக்கலாம். நெக்ஸ்ட் டே எடுத்து மைக்ரோவேவ் அவன்லேயோ இல்லாட்டி நீங்கள் வெளியிலே சும்மா வச்சாலேயோ அது வந்து கூல் டவுன் ஆகிடும். அதுக்கு பிறகு கெட்டுக்கு நீங்கள் தாராளமாக அதை கொடுக்கலாம். அடுத்தது வந்து நாங்கள் எங்கேயாவது பயணங்கள் போக போகிறோம்னா இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஃபீட் பண்ணணும். இந்த பர்பஸுக்காக நீங்கள் ஃபிஷ் த ஃப்ளே ஃப்ளேவர் உள்ள பிஸ்கட்ஸ் எடுக்கலாம், அல்லது சிக்கன் ஃப்ளேவர் உள்ள பிஸ்கட்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதில் நல்ல பிராண்ட் ஒன்றை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்பீங்களாக இருந்தால் அதை வந்து நீங்கள் எங்கே சரி போக போகிறதாக இருந்தால் நீங்கள் அதை வந்து டூ டேஸோ த்ரீ டேஸோ வந்து ஒவ்வொரு போர்ஷனாக போட்டு வச்சுட்டு போகலாம். இப்படி ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு விஷயமா ஏதாவது டவுட்ஸ் இருக்குமா இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் வந்து போட்டு விடுங்க. அடுத்த இமெயில் ஐடி நான் தந்திருப்பேன், அதுக்கு வேணால் இமெயில் பண்ணி நீங்கள் அதை கேட்டுக்கொள்ளலாம். இது மாதிரியான அடுத்தடுத்து என்ன வகையான சாப்பாடுகள் கொடுக்கலாம், மில்க் கொடுக்கலாமா, மில்க்லேயும் நாங்கள் கவு மில்க் கொடுக்கலாமா, கோட் மில்க் கொடுக்கலாமா, யோகட் கொடுக்கலாமா, சீஸ் கொடுக்கலாமா, இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்தும் இதை பார்ப்போம்.